வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை யார் யாருடன் கூட்டணி வைக்க போகிறாங்க எந்த கூட்டணி உண்மையான முறையில் செவிக்கப் போகிறாங்க திமுகவில் இருக்கிற எம்பிகள் ஏன் பாஜகவில் இணையிறாங்க இது பற்றிய ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோ பதிவில் நாம் இப்போ இருக்கோம் ஸோ நம்ம சேனலில் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் வச்சுக்கோங்க நம்ம சேனலில் உங்களுக்கு பல்வேறு விதமான அரசியல் வட்டாரங்களிலிருந்து வெளியாகக்கூடிய முக்கிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்குங்க காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி விஜயதாரணி அவர்கள் பாஜகவில் இணைவதாக ஒரு தகவல் வந்திருக்குங்க அவர் பாஜகவில் இணையக்கூடும் என்று சில நாட்களாகவே தகவல்கள் வெளிவந்த நிலையில் இந்த தகவலை விஜயதாரணி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக எதிர்பார்த்துட்டே இருக்காங்க செய்தியாளர்களுடைய சந்திப்பில் கேட்டபோதும் அதனை நேரடியாகவும் அவங்க மறுக்கவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க இந்த நிலையில் இன்று நடைபெறக்கூடிய பாஜக தேசிய செயற்குழு மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவின் இணைய இருப்பதாக ஒரு அனுமதியான தகவல் கிடைக்கப்பட்டிருக்குங்க தற்பொழுது அந்த நிலையில் விஜயதாரணி அவர்கள் டெல்லியில் முகாமை பெற்றது குறிப்பிடத்தக்கது காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதரணி இன்று டெல்லியில் நடைபெற உள்ள பாஜகவினுடைய நிர்வாகிகள் தேசிய நிர்வாகிகள் கூட்டத்தில் பாஜகவில் அதிகாரபூர்வமாக இணையப்போவதாக தகவல்கள் வெளியாகியிருக்குங்க டெல்லியில் இரண்டாவது நாள் தேசிய நிர்வாகிகள் கூட்டம் பாஜகவில் அதிகபூர்வமாக நடைபெற்று வந்தது ஸோ இரண்டாவது நாள் தேசிய நிர்வாகிகள் கூட்டம் இன்று தொடங்கி நாளை வரை நடைபெறும் நிலையில் அந்த கூட்டத்தில் விஜயதரணி அவர்கள் பாஜகவில் இழுப்பதாக மா தகவல்கள் வெளியாகியிருக்கு மக்களவைத் தேர்தலில் அவள் பாஜகவில் இணைவது ஒரு சாவகாசமான ஒரு ஆலோசனை என ஆலோசித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்குங்க டெல்லியில் ஒரு வார காலமாக முகாமிட்டிருந்த அவர் நேற்று முன்தினம் சென்னை திரும்பிய நிலையில் மீண்டும் அவர் கிளம்பி வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது இன்று காலை மரியாதை நிமித்தமாக நடிகர் மன்சூர் அலிகான் அவசர அவசரமாக இந்த நிலையில் தான் இன்னும் சற்று நேரத்தில் அந்த மீட்டிங் தொடங்க இருக்காங்க பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர் அதிகாரபூர்வமாக பாஜக நிர்வாக பாஜகவில் இணையல் இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இந்த தகவலை அவரிடம் கேட்டபொழுது அந்த தகவலுக்கு எந்த விதமான மறுப்பும் விஜயதாரணி அவர்கள் தெரிவிக்கல அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்கிறதுனால விரைவில் காங்கிரஸ் எம்பி விஜயதாரணி பாஜகவில் இணைவதற்கு குறித்த முக்கிய தகவல்களை எதிர்பார்க்கலாம் அரசியல் வட்டாரங்களில் வெளியாக முக்கிய தகவல்களை உடனுக்குடன் பெற இணைந்திரங்கள் அடுத்த ஒன்று சந்திக்கிற